அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எழுபத்தொன்று வாரில் நான் வந்து ஜோத்பூரில் சண்டையில், இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் இருந்தேன். அங்கே தான் முதல் பாம்பு போட்டாங்க. அப்போ இறந்து போயிருந்தால் இப்போ நான் பேசியிருக்க மாட்டேன். இது விதியா என்ன எதுன்னு சொல்கிறது?
ஆ?
இது விதியா இல்லை எது எதுன்னு சொல்கிறதுன்னா
எல்லாம் நீ பிறந்ததே விதி தான், நீ வாழறதும் விதி தான், சாக போகிறதும் விதி தான்.
ஐயா நாலு
விதின்னு ஒன்று இல்லைன்னா செயலுன்னே ஒன்று இல்லை. எல்லாமே விதி பயன்படி தான். இப்போ நீ நல்லா இருக்கிற என்ன வயசு?
எழுபத்தி நாலு
எழுபத்தி நாலு வயசு. எனக்கு எழுபத்தாறு வயசு. ஆனால் எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் நீ இருக்கிற, எழுபத்தாறு வயசு வரைக்கும் நான் இருக்கிறேன். ஆனால் பிறந்த குழந்தை ஒரு மாதத்துலேயே செத்து போதியா?
தெரியலையே.
அஞ்சு வயசுல செத்து போகுது, பத்து வயசுல செத்து போகுது, ஐம்பது வயசுல செத்து போகுது. ஆனால் படுக்கையிலே பதினஞ்சு வருஷமா சாகாதியே படுத்து கிடக்குறானே சில பேர். ஏன்? விதி. நீ எழுபத்தி நாலு வயசுல வரைக்கும் நல்லா நடக்கிற, நான் கொஞ்சம் தள்ளாடி நடக்கிறேன். ஆனால் எத்தனையோ பேருக்கு நடக்கவே கால் இல்லாத வாழார், பார்க்கவே உலகத்தை பார்க்க கண்ணு இல்லாத வாழறான். ஏன் கடவுள் என்ன இவனெல்லாம் கண்ணு இருக்கக்கூடாது, இவனுக்கெல்லாம் கால் இருக்கக்கூடாதுன்னு படைப்பா?
இல்லை.
இறைவனுக்கு என்ன அவ்வளோ ஓர வஞ்சனையா? இறைவன் வந்து தாயை விட சிறந்தவன். தாய் இருக்கிறால, தாய் கூட ஒரு நேரத்தில் நம்மளை திட்டிடுவா கோபம் வந்தா. ஏதோ நம்ம செயல் சரியில்லைன்னா தாய் கூட கோவப்பட்டுடுவா நம்ம மேலே. ஆனால் கடவுள் நம்ம மேலே கோவப்பட்டதே கிடையாது. கடவுள் நம்ம மேலே கோவப்பட்டுட்டான்னா ஒரு செகண்ட் கூட நம்ம வாழ முடியாது. அப்படிப்பட்ட தாயை விட சிறந்த கடவுளுக்கு ஏன் இந்த ஊனமா படைச்சான்? ஏன் நொண்டியா படைச்சான்? ஏன் கூணா படைச்சான்? ஏன் குருடா படைச்சான்? விதி. இங்க கடவுளுக்கே வேலை இல்லை. எல்லா விதி பயன்படி தான் வாழ்க்கையே அமையுது. ஒரு கல்யாணம் புருஷன் பொண்டாட்டி ஒரு மோ எல்லா சாஸ்திரமும் பார்த்து, எல்லா ஜோசியமும் பார்த்து, எல்லா பொருத்தமும் பார்த்து ஆயிரம் பேர் கூடி கல்யாணம் பண்ணுறான். மூணாவது நாள் செத்து போகிறான். மூணாவது நாள் செத்து போகிறான்பா. ஏன் சாகறதுக்காக இவ்வளோ பேரை கூட்டி சோறு போட்டு இவ்வளோ பணம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணா?
உண்மை.
அதே நேரத்தில் இழுத்துன்னு ஓடிடுறான், யாரும் இல்லாத முப்பது வருஷம் வாழறான். விதி. இந்த உலக வாழ்வு, மக்களுடைய வாழ்வு விதியினுடைய கையில தான் இருக்குது. ஆனா இதை நம்ம புரிஞ்சுக்கிறதும் இல்லை, தெரிஞ்சுக்கிறதும் இல்லை.
அதனால நமக்கு இது ஏன் நடந்தது, இது ஏன் நடந்ததுன்ற கேள்விதான் கேட்டுனுக்கிறோமே தவிர இதுக்கு என்ன காரணம், இது எப்ப செய்த பாவம், இப்போ வந்து நமக்கு இது தாக்குது, இதுல இருந்து நம்ம மீள்றது எப்படி, எதை அடைஞ்சா நம்ம மீளுவோம் அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாது. அதனால நம்ம எதையும் தெரிஞ்சுக்காமையே காலத்தை தள்ளிடுறோம். என்ன பண்றது சொல்லு.
சாமி, எனக்கு ஒரு ரெண்டரை வருஷமாக தான் இந்த ஆசனம் பற்றி தெரியும்.
ஆசிரமா?
ஆசனம் பற்றி ரெண்டரை வருஷமாக தான் தெரியும்.
சரி சரி.
நாலு உபதேசம் வாங்கியிருக்கேன். நான் வந்து மூணு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு முதல்ல வந்து வெங்கடேஷ பெருமாளோட இது பண்ணுவேன். ஓம் வந்து நூற்றி எட்டு தடவை, ஓம் நமச்சிவாய நூற்றி எட்டு தடவை. அதுக்கப்புறம் இந்த பாலம் நாலு பாலமும் பண்ணுவேன். பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உடம்பு ஃபுல்லாக சில நேரத்தில் என்னமோ பரவற மாதிரி இருக்குது, சில நேரத்தில் தூக்கமும் வருது. அது ஏன் அந்த மாதிரி வருதுன்னு தெரியல.
எண்ணங்கள் அடங்கும் போது அது நிசப்தமாக ஓடுது. எண்ணங்கள் சிதறும் போது படபடப்பு உண்டாகி போகுது. இந்த பாடம் பண்ணும்போது வேற எண்ணங்கள் கூட சேர்ந்துக்கும் போது படபடப்பு உண்டாயிடும். எந்த எண்ணமும் இல்லைன்னா காற்று மட்டும் போய் வரும், எந்த செயலும் இருக்காது, அமைதியாக இருக்கும். இதுக்கு காரணம் நம்மளுடைய சுற்றி பத்து பேர்கிட்ட பேசுகிறோம், பாடம் போய் உட்காடுறோம். பாடத்தில் உட்காரும்போது அந்த பத்து பேர்கிட்ட பேசுனதில் ரெண்டு பேருனுடைய பேச்சாவது அங்கே வந்துக்கினே இருக்கும். நான் அமைதியாக பண்ணுறேங்க, எனக்கு எந்த எண்ணம் இல்லை பண்ணால் ஏமாத்துறான்னு அர்த்தம். ஏன்னா அமைதியாக பண்ணவே முடியாது. குறைஞ்சது பத்து நிமிஷம் கால் அவருக்கு அந்த பழைய எண்ணங்கள், பேசின எண்ணங்கள், நம்ம போன எண்ணங்கள்லாம் வரும். அதை பிடிக்கவே கூடாது, விட்டுடணும். அது அதன் திசையிலே அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு உட்காந்துன்னா அது சுற்றிட்டு வந்து உங்கள்கிட்ட அமைதியாக உட்காந்துடும். நீ பிடிக்க ஆரம்பிச்சோன்னா மீண்டுக்கினே இருக்கும், நீ அதுக்கிட்ட போய் மல் கட்டி நிற்ப. அதனால் அந்த மாதிரி நிலையால் வரும். வயது முதிர்வால் படபடப்பு வரும், ஆற்று பிராபலத்தால் படபடப்பு வரும். ஆனால் அதனால் பாதிப்பு வராது. சொல்.
நந்தனாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஏமா?
நந்தனாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ
அவர் வந்து கோவிலெல்லாம் சேர்க்கலை அப்படி இப்படின்னாங்க. அந்த அவரத்தை பற்றி ஏதாவது தெரியுமா?
ஆ
இல்லை, அவரை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
என்ன சொல்லணும் அவரை பற்றி சொல்லு, சொன்னீங்கன்னா சொல்லு.
அவர் எதுக்காக சேர்க்கலை கோவிலில், என்ன விசேஷம் ஒன்றும் தெரியல.
ஆனால் அவர் சரியான சிவபக்த ஞானி. ஜாதியை சொல்றதெல்லாம் இங்கே சராசரி மனுஷன். ஆனால் ஞானிக்கு ஜாதி கிடையாது, பேர் தான் உண்டு, ஞானின்ற பேர் தான் உண்டு. நந்தனார் வந்து ஒரு மகான் ஞானி. ஆனால் அவர் ஒரு இந்த பிராமண வீட்டில் விவசாய தொழில் செய்கிறாரு.
சிவபெருமானுக்கு கருட சேவை நடக்குது. அந்த கருட சேவைக்கு இவர் போனோன்னு அந்த பிராமணர்கிட்ட போய் கேட்குறாரு, ஐயா எனக்கு ஒரு நாள் லீவ் வேணும், ஆருத்ரா நடக்குது சிவபெருமானுக்கு, அதை நான் கா பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த பிராமணர் என்ன பண்ணுறாருன்னா, நீயே கூலி வேலை செய்கிற, உனக்கு என்னடா ஆருத்ரா கேட்குது அப்படி. இல்லை ஐயா, நான் ஐயனை தரிசிக்கணும் அப்படின்னும் போது, சரி அப்படி உனக்கு அவ்வளோ கடவுள் பக்தி இருந்ததுன்னா நாளைக்குள்ளே இந்த அஞ்சு ஏக்கர் பயிர் வச்சு அறுப்பறுத்து செமாச்சு எத்தனை வந்து கொடுத்துட்டு போ அப்படின்றார். இது நடக்குமா? ஒரு ராத்திரியில் போய் பயிர் வச்சு அறுப்பறுத்து நடக்குமா இது?
முடியாது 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 இல்லை முடியாது.
ஆ, உன்னால் முடியுமா? என்னாலையும் முடியாது. ஆனால் அவர் என்ன பண்ணார், அழுதுக்குன்னே வந்து வரப்பு மேலே படுத்துட்டார், நம்மளால் பார்க்க முடியல அப்படின்ட்டு. ஆனால் அஞ்சு ஏக்கர் பயிர் ஒரே ராத்திரியில் வச்சு, ஒரே ராத்திரியில் அறுப்பறுத்து, ஒரே ராத்திரியில் சமாளித்து ஐயர் வீட்டுக்கு போயிடுச்சு.
பக்தி அதிகமாச்சு.
பக்தி இல்லை, ப பக்தின்றது வேற, ஞானம்ன்றது வேற. அவர் ஞானி. அவர் ஐயர் எழுந்து பார்த்தா எல்லா பொருளும் நிற்கிது. ஐயர் ஓடியாந்தா இவர் வரப்பு மேலே தூங்கி நிற்கிறாரு. அவன் வந்து காலில் விழறான், நந்தனார் காலில் விழுந்து வணங்கி, ஐயா இவ்வளோ பெரிய ஞானி நீ, நான் இவ்வளோ நாள் உன்னை வச்சு வேலை வாங்கி உன்னை ஒரு தொழிலாளியாக நினச்சேனே, நான் எவ்வளோ பெரிய தவறு செய்தது, என்ன வேதம் படிச்சு நான் என்ன அறிவு இருந்தது எனக்கு, உன்னுடைய தரம் தெரிஞ்சிக்காமல் வாழ்ந்துருக்கிறேன்னு அப்படின்ட்டு அவர் காலில் வந்து அவர் அனுப்புகிறார். அங்கே போனால் நந்தி மறைக்குது, உள்ளே விட மாட்டேன்றான் கோயிலில். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறது, உன் வீட்டில் ஜாதியை வச்சுக்கோ, உன் வீட்டில் பணக்காரன் ஏழைன்றதை வச்சுக்கோ, ஆனால் கோவிலில் பணக்காரன் ஏழை உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி சொல்ல கடவுளை கும்பிட நீ யாரா சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? எல்லா உயிரினமும் வணங்கு வணங்குற இடம் கோவில். அங்கே ஜாதி மதம் குலம் கோத்திரம் இருக்கவே கூடாது. இருந்ததுன்னா அவன் கீழ்த்தரமான மனுஷன் சொல்லுவேன் நான். இறைவனை வழிபட நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நான் ஒன்றும் சொல்ல வேணாம், யாருக்கு ஒன்றாலும் உரிமை உண்டு. படைச்சவனை கும்பிடுறதுக்கு படைக்கப்பட்ட பொருளுக்கு உரிமை உண்டு. அங்கே போய் ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. ஆனால் நந்தனாரை உள்ள விட மாட்டேன்றான். ஏன்னா அவர் எஸ்சின்னுட்டு. அப்பெல்லாம் அப்படித்தானே இருந்தது. அதனால் அவர் பார்த்தா, ஐயா நந்தி மறைக்குது ஐயா, இந்த நந்தனுக்கு தெய்வ தரிசனம் அப்படின்னு நந்தி விலகி போயிடுது. அப்போ இவர் இங்கேருந்து வெளியேருந்தே கும்பிடுறாரு அதை. அவ்வளோ பெரிய மகான் நந்தனார்.
சாமி, நம்ம உடம்பையே வந்து கோவில் அப்படின்றாங்க.
ஆ
நம்ம உடம்பையே கோவில் அப்படின்றாங்க. முதுகுத்தண்டு வந்து கொடிமரம், மற்றதெல்லாம் இந்த நந்தி, பலிபீடம், வாசல், மூர்த்தி இதெல்லாம் என்ன
எல்லாம் நீ தான். உன்னை பார்த்து தான் கோயில் பேட்டன் நீ தான்ப்பா. அதுதானே சொன்னான், ஊனுடல் ஒரு பெருங்கோயில் உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போர்க்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றும். வாயே வாசப்படி தலையே கோபுரம்னா. புரிஞ்சுதா? நீ தான் கடவுள், நீ தான் கோயில், நீ தான் எல்லாமே. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தெரியாது. தெரிஞ்சுக்கினா தான் தெரியும். இப்போ நான் எந்த கோயிலையும் போய் சாமி கும்பிட போகிறதில்ல. ஏன்னா சாமி எனக்குள்ளே இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன். சாமி எனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நான் நான் இருப்பேன். அப்புறம் நான் போய் இன்னொரு சாமி ஏன் கும்பிட்டு போனான்? அதனால் நான் என்னையே கும்பிட்டுன்னு உட்காந்துங்கிறேன், என்னையே தேடிங்கிறேன் நான். அதனால் என்னை தேடும் போது தான் உண்மை தெரியும். கோயிலில் போனீங்கன்னா சிலைங்களை தான் பார்க்கலாம், உண்மை தெரியாது. சொல்லு.
சாமி? இது இந்த பஞ்சகோஷங்கள் அப்படின்றாங்க.
ஆ
பஞ்சகோஷங்கள், அன்னமய கோஷம், மனோமய கோஷம், சக்திமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்.
அன்னம். ஆமாம், எல்லாம் இந்த உடலில் தான் இருக்குது. சோறு இல்லைன்னா அன்னமய கோஷன்றது மேலே இருக்கிற உடல் நிற்காது. நாலு உடல் இருக்குது, ஒரு உடல் இல்லை இதில். ஆனால் நமக்கு தோற்றத்தில் ஒரு உடலை நினச்சின்னு போவோம். ஸ்தூல உடல், சூட்சும உடல், காரண உடல், காரிய உடல், நாலு உடல் சேர்ந்தது தான் இந்த உடல். இப்போ எங்கன்னா உழுந்தீங்கன்னா இந்த மேல் தோல் வழட்டிக்குது இல்லை,
வழிக்கும்
அப்போ உள்ள ஒரு தோல் இருக்குது. இந்த தோலில் என்ன பட்டால் எரியல, அந்த தோலில் என்ன பட்டால் எரியுது.
எரியும்.
அப்போ அது நெருப்பு உடல். இது மாதிரி எல்லாம் அதுலேயே இருக்குது. சொல்லு.
இன்னொரு இது, இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதை வந்து நம்ம பா வள்ளலார் உடைய கிளாஸ் வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் வள்ளலார் வகுப்புக்கு போயிருந்தேன்.
ஆ வள்ளலாரு
வகுப்பு வகுப்பு நடத்துனாங்க, அது போயிருந்தேன்.
சரி
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாதம் முதல் முழங்கால் வரை வந்து நிலம் அப்படின்றாங்க. முழங்கால் முதல் வயிறு வரை நீர், வயிறு வந்து ஜடாரத்தினி அக்னி, ஜடாரத்தினி அதான் அக்னி அப்படின்றாங்க. மற்றொன்று காம அக்னியாம், அது வந்து நெருப்பான். நுரையீரல் மூக்கும் காற்று, மனதிற்கு அறிவுக்கும் உருவம் கிடையாது, அது ஆகாயம் அப்படின்றாங்க. இது எப்படி சாத்தியமாகும்?
சரி, இதுக்கு விளக்கம் நீ அங்கேயே கேட்க வேண்டியது தானே.
அங்கே அவங்க நிறைய இருந்தாங்க குரு.
ஏன்பா இதெல்லாம் படிக்கிறேன் அப்புறம் விளக்குறேன். வள்ளலார் சொன்னார்னா அவர் தன்னை ஆராய்ஞ்சாரு, அவர் சொன்னார். இங்கே சொல்கிறவனுக்கு தெரியுமா அது?
அதான் தெரியும்.
மனுஷனை கடவுளை தேடியானா உடலுக்குள்ளே போய் தேடினா குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, நுரையீரல், இப்போ இதயம் இருக்குது தெரியுமா? அங்கே எத்தனை பொருள் இருக்குது? மனுஷன் தானே, எத்தனை பொருள் இருக்குது அங்கே? இதெல்லாம் தெரியாத கடவுளை தேடுனா இதெல்லாம் தேடி என்ன பண்ண போற? என்ன புக்கு எழுத போறியா? சொன்னவனை கேட்க. வள்ளலார் சொன்னார்னா அவருக்கு அந்த தகுதி உண்டு.
அவர் மகான். அவரு அவர் சொல்றாரு, நான் போற வழியில என்னை பந்தல் போட்டு ஆகாயத்தில் அழைக்கிறாங்கடா அப்படின்றாரு. ஏ, நம்மளை அழைப்பானா? இல்லை சொன்னவன் அழைப்பானா? அவர் எழுதி வச்சு போறது ஒப்பிச்சுன்னுக்கிறான், அதை நீ கேட்டு நீ எழுதின்னு வந்து என்கிட்ட அவங்ககிட்டவே கேட்கணும் அதுக்கு விளக்கம்.
அது
அதான முறை. அப்போதான் அவன் அதுக்கு விளக்கம் சொல்லுவான். எல்லாம் அமைஞ்சதான் ஒரு உடலு. இல்லை காமம் இல்லைன்னா நீ வீட்டில் சேர்க்கவே மாட்டாங்க, உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டாங்க. பண்ணுவாங்கல்ல? அப்போ அது ஓணும். பார்வை வேணும், ஆகாயம் காது ஓணும், கண்ணு நெருப்பு, ஆகாயம் காது, வாய் நீர், மூக்கு காற்று, மண்ணு உடல். இப்படி அஞ்சு பஞ்சபூதம் நிறைஞ்சத்தான் இந்த உடல். கடவுளை தேடு, கற்பனையில தெரியாதுங்க. இதெல்லாம் அவர் மகா மகான் வள்ளலாருக்கு பொருந்தோம், சொன்னவனுக்கு பொருந்தமா?
சாமி, இது நீங்கள் வந்து இந்த
மனம் வந்து சிதற விடக்கூடாது. சிதற விட்டுட்டீங்கன்னா திருப்பி சேராது. இப்படியே பேசிக்கின்னு போகலாம், கேட்டுக்கின்னு போகலாம், ஆனா உன்னை தேட மாட்டே. நீ உன்னை தேடு, எல்லா உண்மையும் தெரியும். அதை விட்டுட்டு இந்த உலகத்தை தேடினா ஒன்றும் தெரிஞ்சுக்க மாட்டேன். உலகம் இருக்கும், நீ இருக்க மாட்ட. அது வேற வயசாக ஆகி போச்சு என்ன மாதிரி இப்போ இப்போ அப்போன்னு டிக்கெட் போட்டு நிற்பாங்க.
அதான் சீக்கிரமாக போகணும்,
அதனால இருக்கிற காலம் குறை காலத்துக்குள்ள உன்னை தேடு, நான் என்ன தேடிக்கின்னு இருக்கிறேன்.
சீ
ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா போயிடலாம், ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் இருக்கிறோம்.
சீக்கிரமாக போகிறதுக்கு தான் நினைக்கிறேன், ஆனால் வரலையே.
வேற என்ன பண்றதுப்பா, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இருக்கிற குறை காலத்துல நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், நான் என்ன செய்ய வந்தேன், என்ன செய்துன்னுக்கிறேன், இதை யோசி. அதை விட்டுட்டு எழுபத்தி நாலு வயசுல போய் என் உடல்ல காமங்கதா, என் உடல்ல நீர் இருக்குதா, என் உடல்ல நெருப்புக்குதானே என்ன பண்ண போற? இல்லை, நான் எத்த வாங்கி வச்சுக்க முடியும்? இல்லை எங்கன்னா விற்குதா? இந்த மாதிரி கற்பனை கடவுள் வழிபாட்டுக்கு போவாத. முதல்ல நிஜத்தை தேடு. நிஜம் தெரிஞ்சா எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும்.
அது உங்கள் வாயால் கேட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது, மனசுக்கு திருப்தியாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் நீங்கள் சொல்கிற பதில் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். இல்லை,
என்கிட்ட கேட்கறது தப்பு இல்லைப்பா. எவனோ சொன்னதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இப்போ ஒருத்தர் சொல்கிறான்னா அவங்ககிட்ட இதுக்கு என்னப்பா விளக்கம், இதெல்லாம் என்ன நான் கொஞ்சம் எழுதி கொடுப்பான்னு கேளு, தப்பு இல்லை, ஏ தருவான்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.